நல்ல வேளை கல்யாணம் நடக்கலை, பட்டதே போதும். இந்த மாதிரி பப்ளு பற்றி வெளிப்படையாக பேசின முன்னாள் காதலினுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. நடிகர் பப்ளு பிருத்திவிராஜ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் காதலிச்சிட்டு வந்த ஷீத்தல் தான் ஏற்கனவே பப்ளுவை பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறத பற்றி பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிற நிலையில் இது இணையத்தில் இப்போ பலருடைய கருத்துக்களையுமே பெற்றுட்டு வருது. அந்த பேட்டியில் நல்ல வேளை நாங்கள் திருமணம் செஞ்சுக்கல, நமக்கு ஒரு வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா உடனே அதிலிருந்து நம்ம வெளியே வந்துடணும், அதைத்தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஷீத்தல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைஞர்களும் உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சில நடிகர்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் நடிகர் பப்ளு. இவர் பார்த்தீங்கன்னா 57 வயசானாலும் தீவிரமான உடற்பயிற்சி அண்ட் டயட் மூலியமாக தன்னுடைய உடலை இப்போ வரைக்குமே கட்டுக்கோப்பாக வச்சுட்டு வராரு. சின்னத்திரை வெள்ளித்திரை இந்த மாதிரி கலக்கிட்டு வர இவருடைய இமேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் டேமேஜ் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதுக்கு முக்கிய ரீசனே பப்ளுவினுடைய வெளிப்படையான பேச்சு தான். சில மாதங்களுக்கு முன்னாடி பப்ளு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் பரவிட்டு வந்துச்சு. அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பெயரில் பப்ளு அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு வந்து நான் இந்த பெண்ணை திருமணம் செஞ்சிக்கலை, ஆனால் நாங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், நான் என்னுடைய முதல் மனைவியை பிரிஞ்சுட்டேன், என்னுடைய முதல் மனைவிக்கு நான் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிறது அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கோம். என்னுடைய மகன் கூட இதை கேட்டு வருத்தப்பட்டான். ஆனாலும் எனக்கு என்னுடைய சந்தோஷத்தையும் நான் பார்க்கணும், இத்தனை வருஷங்களாக நான் என்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டேன் இந்த மாதிரி பேசியிருந்தார். அதே போல் இந்த வயசில் உங்களுக்கு பொம்பளை சோக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி பலருமே கேள்வி கேட்டு வந்தாங்க பிருத்திவி கிட்ட. ஆனால் எனக்கு கேட்குதே, என்ன செய்ய, என்னுடைய மனைவி எனக்கு தராத விஷயங்களை ஷீத்தல் எனக்கு தராங்க, அதனால் எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குது, இந்த மாதிரி ரொம்பவே வெளிப்படையாக அவருடைய அந்தரங்கத்தை பற்றி பப்ளு வந்துட்டு பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் ரீசெண்டாக பப்ளு அண்ட் ஷீத்தல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் அவங்க சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை டெலீட் பண்ணியிருந்தாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக எழுந்துட்டு வர நிலையில இது குறித்து பப்ளு பேட்டிகளில் மழுப்பலாக பேசிட்டு வராரு. இந்த நிலையில தான் பப்ளு உடல் தேவைக்காக மட்டும்தான் ஷீத்தலை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா பிரபல பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதே போல் ஷீத்தல் உடலுறவு தேவையை பப்ளுவால் நிவர்த்தி செய்ய முடியலை, வயசாயிடுச்சு இல்லையா, அதனால தான் ஷீத்தல் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பயில்வான் பேசியிருந்தார். இப்படி தன்னை பற்றி பல வதந்திகள் பரவிட்டு வர நேரத்திலையும் ஷீத்தல் இது குறித்து எந்த இடத்துலையுமே விளக்கம் கொடுக்கல. இந்த நிலையில தான் இப்போ ஒரு பேட்டியில் பப்ளு பற்றி ஷீத்தல் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எங்களுக்குள்ள என்ன அப்படின்னாலும் நடந்திருக்கலாம், ஆனால் அது ஒரு விஷயமே இல்லை, ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரியணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் காதலிக்கும் போது அவர் எனக்கு கொடுத்த அத்தனை பொருட்களையும் பிருத்திவிக்கிட்டேயே நான் ஒப்படைச்சிட்டேன்.
முதல் முதலாக அவர் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது ஒரு மோதிரம் கொடுத்தாரு, அதையும் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதோட நல்ல வேளை எங்களுக்கு திருமணம் நடக்கலை, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா எங்களுக்கு திருமணம் நடந்திருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு வீட்டாரையுமே பாதிச்சிருக்கும். அதை நினச்சி நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் அவரோட லிவிங்கில் இருக்கும்போது திருமணத்துக்கும் காதலுக்கும் வயசு ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதைத்தான் இப்பயும் சொல்கிறேன். ஒருவர் மேலே காதல் வர்றதுக்கு வயசு ஒரு காரணமே கிடையாது. வயசு அப்படிங்கிறது வெறும் நம்பர் தான், உண்மையான மனசு தான் காரணம். சில காரணங்களை நம்மளால் வெளிப்படையாக வெளியே பேச முடியாது, அது வெளியே தெரியாமல் இருக்கிறதே நல்லது. இந்த மாதிரி ஷீத்தல் பேசியிருக்கிற நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் வேற யாருனா வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டதுக்கு ஒருத்தரை வச்சு பட்டதே போதும், இனி என்னுடைய வாழ்க்கையில் இன்னொரு நபர் அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியாவும் ஷீத்தல் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.